வணக்கம், நான் உங்கள் சரஸ்வதி. இன்றைய தினத்திற்கு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்துக்கு நேற்றைய தினத்திற்கு சென்றிருந்தேன். அந்த அம்மாவுடைய வரலாறை கூறுகிறேன் என்று கூறினேன். அதன்படி இன்றைய தினத்திற்கு அந்த தாயாரை பற்றி, காஞ்சி காமாட்சியை பற்றி ஒரு வரலாறு. அந்த அம்மா வந்து பல ஆயிரம் நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கபாலிகள் அத்தனை பேருமே சேர்ந்து அந்த அம்மாவுக்கு பலி கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆதிசங்கரர் வழிபாடில் வந்த அந்த தாயாகப்பட்டவரை சாந்த சுரூபமாக வைத்திருந்தார். அப்பொழுது இவங்க கபாலிகள்லாம் ஏற்பட்டு பலியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பலி கொடுக்க ஆரம்பித்த உடனே இவங்களுடைய அத்தனை விதமான செயல்கள் அத்தனையும் மாறப்பட்டுடுச்சு. தாயாருக்கு தினமும் பலி, அதாவது ஆடு கோழி வெட்டி வெட்டி தனக்கு க என்ன காரியம் நடக்கணுமோ அதை நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லி தாயார்கிட்ட மன்றாடி கேட்டு அதன்படி செஞ்சுட்டு வராங்க. இந்த சூழ்நிலை உருவாகி இருக்கும்பொழுது அம்மாவுக்கு தினம் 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 அந்த அம்மா நீச்சு வாடையே பட்டதுனால அம்மாவுடைய ரூபமாகப்பட்ட சாந்த சுரூபமாக இருக்கவங்க வந்து ரொம்ப ஆவேச ரூபமாக மாறிடுறாங்க. ஆவேச ரூபமாக மாறி அங்கே இருக்கிறவங்கள அன்றைய ஒரு தினத்திற்கு பலி இடவில்லை அப்படி அப்படின்னு தெரிஞ்சிடுச்சுன்னா போகிற மனிதர்களே மனிதர்களுடைய ரத்தத்தையே உறிஞ்சி குடிக்கிற அளவுக்கு அம்மா வந்து கால பைரவியாக மாறிடுறா. அவளுடைய தோற்றம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தலை விரிச்சு போட்டு ஒரு விதமான முகத்தில், அதாவது விகார தோற்றத்துடனே அம்மா காட்சி அளிக்கிறா. அந்த ஊரில் மழை பெய்யலை, எதுவுமே இல்லை. அம்மாவுக்கு இந்த அளவுக்கு ஒரு விகாரமாக அடைஞ்ச பிறகு அந்த ஊரும் வந்து ரொம்ப வ வறண்ட பூமியாக மாறிடுது, மழை பெய்யலை. இவங்க என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் அதே தவறையே தான் செய்கிறாங்க. பலி கொடுத்தா மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தவறையே செஞ்சுட்டு வராங்க. அப்பொழுது இந்த அம்மாவால் ஒன்றுமே முடியல. பே அதாவது என்ன சொல்கிறதுன்னு தெரியல தாயாருக்கே. நமக்கு வந்து சாந்தமாகவே இல்லையே, நம்ம எப்போ பார்த்தாலும் நீச்சி வாடையோடையே இருக்கிறோமே அப்படின்னும் பொழுது இமயமலையில் சங்கரர் வந்து ஆதிசங்கரர் தவம் பண்ணிட்டு இருந்தார். அப்பொழுது அந்த இமயமலைக்கு தாயார் போகிறாங்க. போய் சங்கரா அப்படின்னு ஒரு குரல் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே கண்ணை திறந்து பார்க்குறாரு. அம்மாவுடைய ரூபத்தை கண்ட உடனே சங்கரருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. அம்மா எவ்வளோ சாந்த சொரூபமாக இருப்பா, அப்படிப்பட்டவ இவ்வளோ விகாரமாக கோப ரூபத்தோட வந்திருக்கிறாளே அப்படின்னு மின்னல் போல வந்து அம்மா மறைஞ்சிடுறாங்க. உடனே ஆதிசங்கரர் இமயமலையிலேருந்து ஓடி வராரு. காஞ்சிபுரத்துக்கு வந்து பார்த்த பிறகுதான் தெரியுது, இங்கே கபாலிகள் செய்த செய்த தவறினால் ஏற்பட்ட தாயாருக்கு இப்படி ஒரு விதமான ஒரு பூஜைகளை ஏற்படுத்தி இப்படி தாயாரை கோவப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு அவரு, அம்மாவை ரொம்ப சாந்தமாக அம்மாவை வர்ணித்து அம்மாவை வந்து, அதாவது ஒரு குழந்தை எப்படி வந்து அடம் பிடிக்கும், அந்த குழந்தைய எப்படி சமாதானப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு மந்திரங்கள் மூலியமாகவே, வேதங்கள் மூலியமாக, மந்திரம் மூலியமாகவே அம்மாவை சாந்தப்படுத்தி அம்மாவுக்கு பிரசிஷ்டம் செய்யக்கூடிய முன்னாடி இருக்கக்கூடிய புதிதாக ஒரு ஸ்ரீ சக்கரத்தை உருவாக்கி வைத்து அந்த ஸ்ரீ சக்கரம் தான் இன்றைக்கும் வழிபட்டுன்னு வராங்க. அந்த ஸ்ரீ சக்கரத்தில் குங்குத்தையும் மஞ்சளையும் கொட்டி புஷ்பத்தை மட்டுமே தாயாருக்கு அர்ச்சனையாக கொடுக்குறாரு. அந்த நேரத்தில் அம்மாவுடையும் சாந்தம் அடைஞ்சு அந்த பூமியும் நனையுது மழையினால். பிறகு தாயார் சொல்கிறாங்க, சங்கரா, அனுதினமும் நான் நீச்சி சாப்பிட்டுட்டு இருந்தேன், எனக்கு ஏதாவது நீ வந்து கருணை காட்டணும் அப்படின்னு சொல்லும்போது சங்கரர் சொல்றார், பௌர்ணமி தினத்திற்கு மட்டும் உங்களுடைய கருவறைக்கு உங்களுக்கு தேவையான ஒரு சிறு நீச்சி மட்டும் வரும் தாயே, அதை நீங்கள் ஏற்றுக்கணும். மற்றபடி அனுதினமும் நீங்கள் அருந்தக்கூடாது. இவங்க செய்கிற சக்கரை பொங்கலை மட்டுமே சாப்பிட்டு தான் நீங்கள் சாந்த சுரூபமாக இருந்து இந்த உலகத்தையே காத்து ரட்சிக்க வேண்டும் காமாட்சி என்ற நாமத்துடன் அப்படின்னு ஆதிசங்கரர் சொல்றார். அது இன்னமும் கடைபிடிச்சிட்டு தான் வராங்க. இதுதான் தாயாருடைய வரலாறு. நன்றி, வணக்கம்.